அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு ஈசாக்கை போல உங்களிடத்துல யாராவது இப்படி பிரச்சனை பண்ணி உங்களிடத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவங்க கூட வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறது எதுவா இருந்தாலும் அது எனக்கு தான் சொந்தம், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சண்டை போட்டு உங்ககிட்ட இருந்து பிடுங்குகிறவர்களா இருந்தால் அதை அப்படியே விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதை காட்டிலும் அதிகமான ஆசீர்வாதத்தை, சிறந்ததை உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஏன்னா கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. இவ்வளவுதான்ப்பா என்னால தர முடியும், இதுக்கு மேல என்னால தரவே முடியாது, இதுக்கு மேல உன்னை ஆசீர்வதிக்க முடியாதுன்னு ஒரு போதும் அவர் சொன்னதே கிடையாது. நம்மளுடைய அளவுக்கு மீறி தான் அவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு எந்த அளவுகோலும் வைக்கல. இவ்வளவு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் உனக்கு ஆசீர்வாதம், இவ்வளவு லிட்டர் தான் ஆசீர்வாதம்னு எந்த அளவுகோலும் அவர் வைக்கவே இல்லை. அவர் உங்கள் கையின் பிரயாசத்தை ஏராளம் தாராளமாய் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஈசாக்கை போல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பாதத்துல உட்காரும் போது இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல பாருங்க. அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன். இப்போ அவன் பெலிஸ்தரின் ஊர்ல ஈசாக்கு மிகவும் அதிகமாய் பெருகிவிட்டான், மிகவும் பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கிறான். இதை பார்த்த அந்த பெலிஸ்தரின் ராஜா என்ன நினைக்கிறான், இவனை விட்டா இந்த ஊருக்கு அவனே ராஜாவாயிடுவான் போல இருக்கு, நம்ம ராஜா பதவியிலேருந்து இறங்கிடணும், அந்த அளவுக்கு நம்ம விட அவன் அதிகமா பெருகிட்டான், அவன் எப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி அவனும் அவனுடைய நண்பனும் அவனுடைய சேனாதிபதியும் ஈசாக்கை பார்க்க அவன் வீட்டுக்கு போகிறார்கள். இப்போ இவங்களை பார்த்த உடனே ஈசாக்குக்கு ஒரே டென்ஷன், என்னடா இவங்க ஏற்கனவே எத்தனை இடத்துல நம்மளை வாக்குவாதம் பண்ணி துரத்தி விட்டாங்க, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கேரார் ஊர்ல கடைசி இடத்துல நம்ம கீழே வந்து பள்ளத்தாக்குல தான் இருக்கிறோம், இந்த இடத்துலயும் நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஈசாக்கு வெறுப்பா வரான். ஆனா அவங்க வந்து ஈசாக்கோட சண்டை போடவோ வாக்குவாதம் பண்ணவோ வரல. இப்போ அவன் கூட ஒரு உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை பண்ணும்படியா வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? இருபத்தி எட்டாம் வசனம், அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். கர்த்தர் அவனோடு கூட இருப்பதை எதிரிகளும் காண்கிறார்கள்.
எப்படி அவங்களால கர்த்தரை காண முடியுது? ஏன்னா அவன் தொட்டதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. பஞ்ச காலத்திலே அவன் நூறு மடங்கு பலனடைகிறான். அவன் வெட்டுகிற இடத்திலெல்லாம் தண்ணீர் துற தண்ணீர் வருகிறது. அவன் விரட்டி அடிக்கப்பட்ட இடங்களிலெல்லாம் அவன் சோர்ந்து போகாமல் மேலும் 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 பெருகதான் செய்கிறானே தவிர அவன் ஒரு நாளும் குறைந்து போகவே இல்லை. இதை பார்க்கும்போது எதிரிகளுக்கும் தெரிகிறது, ஓ, இந்த மனுஷனோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அதனால தான் அவன் இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, நீர் இந்த தேசத்தில் பெருகுனீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு விரோதமாக வரக்கூடாது அப்படின்றது தான் இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. சமாதானமாக இருக்கணும் அப்படின்றது தான் இவங்களோட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து உங்களை ரொம்ப அதிகமாக விரட்டி அடிச்சிட்டோம், அந்த கோவத்தை நீங்கள் நல்லா பெருகு, நிறைய ஆட்கள் உங்களுக்கு சேர்ந்த பிறகு எங்களை வந்து மேற்கொண்டு வரக்கூடாது அப்படின்ற சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறார்கள் ஈசாக்கோடு. கர்த்தர் ஈசாக்கோடு இருந்து அவன் எதிரிகளுக்கு முன்பாக அவனை உயர்த்தியது போல இன்றைக்கு அதே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக அவர்கள் பார்க்கும் போதே நீங்கள் உயர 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 எழும்ப போகிறீர்கள். உங்களை விரட்டி அடித்த சத்துருக்கள், உங்களிடத்தில் வாக்குவாதம் பண்ண சத்துருக்கள் எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்க போகிறார்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் சத்துருக்கள் உங்களை காணும்படியாய் அவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதெல்லாம் தொட்டு செய்கிறீங்களோ அந்த வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து நூறு மடங்கு பலனடைய செய்வார். நீங்கள் செய்கிற வேலைகளிலெல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதத்தை வர பண்ணுவார். கர்த்தரோடு கூட ஐக்கியத்தில் இருங்கள்.